ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா தாங்க. மகேந்திரா ஃபோர் செவன் ஃபைவ் வண்டி. இந்த வண்டி மாடல் ஆஃப் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, பவர் ஸ்டேரிங்கு, ஆயில் பிரேக்கு. இதில் வந்தீங்கன்னா இப்போ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. ஒரிஜினல் பெயிண்டோடு இருக்குது. சிங்கிள் ஓனரு, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் இப்போ நான் சொல்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல் டயருங்க, எந்த டேமேஜும் இல்லை. வண்டியை பொறுத்தளவு பேட்டரி மாற்றிருக்காப்புல. டாப்பு வந்ததுங்க, டெய்லர் வராது. இதில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா ஒரு க ஒம்பது கொத்து கலப்பை ஒன்று கொடுத்துறேன் டாப்பில் இந்த வண்டியில். அந்த ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா power steering, oil brake, new model வண்டி தாங்க. நீங்கள் எந்த சிரமமும் இல்லாமல் ஓட்டிக்கலாம். இதுக்கு பத்தாவதுக்கு டாப்பை பார்த்துங்க, டாப்பு தெளிவாக இருக்குங்க, எந்த கிராச்சுமே இல்லை, ஒரிஜினலாக தான் இருக்குது. ஆயில் மாற்றிருக்கேன்னு சொல்லிருக்காப்புல. வண்டி ஆயில் மாற்றிருக்காப்புல. தொலி ஓடாத வண்டி, ஒன்லி டெய்லர் கலப்பை மட்டும் ஓடின வண்டி. வண்டி பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குது. பார்த்தீங்களா, யாருங்க அந்த விலைக்கு கொடுப்பா? இது விலைன்னு பார்த்தீங்கன்னா கம்மி பட்ஜெட்டில் தாங்க சொல்லிருக்காப்புல. வெறும் நாலு லட்ச ரூபா சொல்லிருக்காப்புல. இந்த வண்டி இருக்கக்கூடிய இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தருமபுரியில் தாங்க இருக்குது இந்த வண்டி. கலப்பையை பார்த்துங்க, ஒம்பது கொத்து கலப்பை தரமாக இருக்குது. வண்டியில் வந்து இந்த அஞ்சு கல இந்த ஒம்பது கொத்து கலப்பையில் வந்து ஒன்லி பெயிண்டிங் பண்ணிங்கன்னா அருமையாக இருக்குங்க. எந்த டேமேஜ் இல்லை, பெயிண்டிங் தான் கிராச் ஆகிருக்கு. நாலு லட்ச ரூபாய்க்கு இது ரெண்டு தான் வரும்னு சொல்லிருக்காப்புல. வண்டி ரெடி பேமெண்ட்டாக தான் சொல்லிருக்காப்புல. ஃபைனான்ஸ் வேணாலும் போட்டு தரேன்னு சொல்லிருக்காப்புல. சிங்கிள் ஓனர் வண்டி தான், எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. கேரண்டி கொடுக்கலாம் அந்த வண்டிக்கு. இந்த வண்டியில் எதுவும் குறைகள் இருந்தால் வண்டியை ரிட்டர்ன் பண்ணிட்டு பேமெண்ட்டாகவும் வாங்கிக்கலாம் சொல்லிருக்காப்புல. இந்த கலப்பையை பார்த்துக்குங்க, பின்னாடி பார்த்துக்குங்க. வண்டி மட்டும் கலப்பையை மட்டும் ரீபெயிண்டிங் பண்ணிங்கன்னா தரமாக இருக்குங்க. வண்டி மேட்சிங்காக பார்த்துங்க. கொழுவு மட்டும் மாற்றி தரேன்னு சொல்லிட்டுருக்காப்புல. இந்த வண்டி ஓகேன்னு சொன்னீங்கன்னா இந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஒன்று தரேன்ட்டுருக்காப்புல. எப்படின்னா முன்னாடி ஒரு டயரு எக்ஸ்ட்ரா வச்சுருக்காப்புல, அந்த டயரு உங்களுக்கு தரேன்னாப்புல. முன்னாடி வீல் மட்டும் புது வீல் ஒன்று இருக்குன்னாப்புல, ஸ்டெப்னிமாக யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள், ஃப்ரீயாக தரேன்ட்டுருக்காப்புல. ஒரிஜினல் டயரில் இருக்கான். அவ்வளோதாங்க. இந்த கம்மி பட்ஜெட் தாங்க இந்த வண்டி, தரமாக இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, யாரும் கொடுக்கப்படாத விலையில் வந்துருக்குங்க. கலப்பையோடு வந்துருக்குங்க. வண்டி தரமாக இருக்குது. எடுத்து அம்மா பாருங்கள், ஒம்பது லட்ச ரூபா போட்டு பெரிய வண்டியை மகேந்திரா ஷோ ஷோரூமில் போய் எடுக்கிறதுக்கு பதிலாக சும்மா செகண்ட் ஹேண்டில் வண்டி வாங்கி ஓட்டி போயிடலாமாங்க. ஒருத்தர் சொன்னார், ஒம்பது லட்ச ரூபா வண்டி எடுத்துகிட்டு போய் ஓட்டினாலும் அதே பேமெண்ட்டு தான், பழைய வண்டி கொண்டு போய் ஓட்டினாலும் அதே பேமெண்ட்டு தான் சொல்லிருக்கா.